வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பு நகரில் திறந்திருந்த கடைகளை மூடுமாறு கட்டாயப்படுத்திய மாநகர முதல்வரால் பரபரப்பு. பூட்டப்பட்ட கடைகளை வற்புறுத்தி திறக்க செய்த நபர்கள் சுமந்திரன் குற்றச்சாட்டு. சமிஜை கம்பத்தின் மேல் ஏறியிருந்த நபர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் விசித்திர ஆர்ப்பாட்டம். போலீஸ் மா அதிபரின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இதுவரை மூவாயிரம் முறைப்பாடுகள். வாகன இலக்கத்தகடு தட்டுப்பாடு தொடர்பில் புதிய அறிவிப்பு. அத்துரலிய ரத்னதேரர் மற்றும் துஷித ஹல்லொலுவை கைது செய்ய உத்தரவு. மிகிந்தலை விகாராதிபதி சிஐடியில் முன்னிலை. தொழில்நுட்ப காரணிகளை குறிப்பிட்டு நம்பிக்கையில்லா பிரேரணியை பிற்போடக்கூடாது சம்பிக்க வலியுறுத்தல். வீதியில் கிடந்த துப்பாக்கிகளால் பதற்றம், போலீசார் வெளியிட்ட தகவல். முல்லையில் கார்கள் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, ஒருவர் காயம். சிறுத்தைகளின் நடமாட்டத்தால் தோட்ட தொழிலாளர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி.
தமிழரசுக் கட்சி உறுப்பினரான மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் காலையில் திறக்கப்பட்ட சில கடைகளை மூடுமாறு கூறிய நிலையில் அவ்விடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
அங்கிருந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் கடைகளை திறக்குமாறு குறிப்பிட்ட நிலையில் அவர்களுக்கும் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. கடைகளை பூட்டாவிட்டால் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வேன் என மட்டக்களப்பு மாநகர முதல்வர் மிரட்டல் விடுத்து கடைகளை பூட்ட வைத்ததற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதேவேளை கரவெட்டி பிரதேச சபையினர் நெல்லியடி நகர வர்த்தக நிலையங்களை பூட்டுமாறு நேற்று மாலை அறிவித்ததாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதேச சபையுடன் முரண்பட்டால் வர்த்தகத்தில் நெருக்கடியை சந்திக்க வேண்டும் என்பதால் காலையில் சிறிது நேரம் கடைகளை பூட்டியதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். அதையும் மீறி திறந்திருந்த கடைகளுக்கு சென்ற இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கடைகளை பூட்டுமாறு மிரட்டியதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தமது எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் சிலர் வர்த்தகர்களை வற்புறுத்தி கடைகளை திறக்க செய்த சம்பவங்கள் பல மாவட்டங்களில் இடம்பெற்றுள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
வடகிழக்கு தழுவிய ரீதியில் இன்று கர்த்தால் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் வவுனியாவில் அவர் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன.
மற்ற வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தின் நிர்பந்தத்தினாலே கடைகள் வேணுமென்றே வற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருப்பதாக அறிகிறேன். முல்லைத்தீவு மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன.
கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு எதிரே உள்ள போக்குவரத்து சமிக்ஞை கம்பத்தின் மேல் நபரொருவர் இன்று ஏறியிருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போக்குவரத்து சமிக்ஞை மேல் ஏறிய நபர் விசித்திரமான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதால் ஜனாதிபதியை சந்திப்பதற்கான ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம் என்று பேசப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த நபர் சமிக்ஞை கம்பத்தில் ஏறியதற்கான காரணம் எதுவும் இதுவரை வெளிவரவில்லை. திடீரென நபரொருவர் சமிக்ஞை கம்பத்தின் மேல் ஏறியிருந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கம்பத்தில் ஏறிய நபரை மீட்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய பொலிஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரியவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நேற்று வரை பொதுமக்களிடமிருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் முறைப்பாடுகள் அனுப்பப்பட்டுள்ளன.
புதிய போலீஸ் மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்ட பின்னர் போலீசாரின் தவறான நடத்தைகள், குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்வதற்காக பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் நேற்று வரை பொதுமக்களிடமிருந்து குறித்த எண்ணுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் முறைப்பாடுகள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த வாட்ஸ்அப் இலக்கம் கடந்த பதிமூன்றாம் திகதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இவ்வளவு குறுகிய காலத்திற்குள் பொதுமக்களிடமிருந்து இத்தனை முறைப்பாடுகள் அனுப்பப்பட்டுள்ளன. போலீசார் தொடர்பான பல தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தொடர்பான உண்மைத்தன்மையை அறிய ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான உதயகுமார் உட்லர் தெரிவித்துள்ளார்.
நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வாகன இலக்க தகடுகளை விநியோக பிரச்சினைக்காக அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டு கொள்முதல் குழு கடந்த வாரம் முறையாக ஏலங்களை திறந்ததாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்தார்.
அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட கொள்முதல் குழு விநியோகஸ்தர்கள் ஏலங்களை மதிப்பாய்வு செய்யும் என்றும் போக்குவரத்து அமைச்சு விரைவில் வெற்றிகரமான விநியோகஸ்தரை அங்கீகரிக்கும். ஏலங்கள் இறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள் அனைத்து வாகனங்களுக்கும் அதிகாரப்பூர்வ இலக்கத்தகடுகளை வழங்குவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஆண்டு பிப்ரவரியில் தனிப்பட்ட வாகனங்களுக்கான இறக்குமதி தடை நீக்கப்பட்ட பின்னர் இறக்குமதி செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்ட பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட மோட்டார் கார்கள் மற்றும் வேன்கள் மற்றும் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் தற்போது அதிகாரப்பூர்வ இலக்கங்களுக்காக காத்திருக்கின்றன. இலக்கத்தகடுகள் பற்றாக்குறை காரணமாக தற்காலிகமாக அச்சிடப்பட்ட காகிதங்கள் அல்லது கையால் எழுதப்பட்ட எண்களை வாகனங்களில் காட்சிப்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு சட்ட சவால்களையும் தடுக்க அவற்றை செல்லுபடியாகும் என்று கருதுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரருக்கு எதிராக நுகேகொட நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது.
அதே நேரம் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளர் துஷித ஹல்தொழுவுக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் முன்வைத்த வேண்டுகோளை தொடர்ந்து குறித்த நீதிமன்றங்கள் அவர்கள் இருவருக்கும் எதிராக பிடியாணையை பிறப்பித்துள்ளன. இந்நிலையில் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி வலவா ஹெங்குன விவே தர்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை முன்னிலையாகியுள்ளார். இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே மிகிந்தலை ரஜமகா விகாரையின் விகாராதிபதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க மகர நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கிரிபத்கொடை பகுதியில் உள்ள அரசு காணியை போலி பத்திரங்களை பயன்படுத்தி விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தொழில்நுட்ப காரணிகளை குறிப்பிட்டுக் கொண்டு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை பிற்போடாமல் பிரேரணையை விரைவாக எடுத்துக் கொள்ள வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தின் கட்டளை தளபதியாக செயற்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய விடயங்களில் இவரது செயற்பாடுகள் சம்பந்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி நாட்டு மக்களுக்கு அறிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தேர்தல் பிரச்சார மேடைகளில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் குறிப்பிட்டதை போன்று குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய எதனையும் பகிரங்கப்படுத்தவில்லை. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான உண்மை தொடர்ந்து மறைக்கப்படுகின்றது. ஆகவே நாட்டு மக்கள் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையை அரசாங்கம் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழில்நுட்ப காரணிகளை குறிப்பிட்டுக் கொண்டு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதை பிற்போடக்கூடாது. விவாதத்தில் பேசப்படும் விடயங்கள் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக வேண்டும். அப்போதுதான் பல விடயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கடுவெல கொரத்தொடு துன்கதகென பகுதியில் வீதியொன்றிலிருந்து இன்று மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் போலியானவை என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்போது மூன்று டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கிகள், ஐந்து கைத்துப்பாக்கிகள் மற்றும் டி பிப்டி சிக்ஸ் மேகசின் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது குறித்த துப்பாக்கிகள் போலியானவை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் டி பிப்டி சிக்ஸ் மேகசின் போலியானது அல்ல என தெரிவிக்கப்படுகின்றது. வீதியில் கிடந்த பொதியொன்றை சோதனையிட்ட போது இந்த போலி துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இந்த போலி துப்பாக்கிகள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவில் இரு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த விபத்து சம்பவம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பரந்தன் வீதியில் உடையார்கட்டு பகுதியில் இன்று சம்பவித்துள்ளது. புதுக்குடியிருப்பு பகுதியில் இருந்து பயணித்த கார் ஒன்று உடையார்கட்டு பகுதி வீதியில் திரும்ப முற்பட்ட போது மற்றொரு காருடன் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஒரு காரின் முன்புறம் முழுவதுமாக நொறுங்கியுள்ளது. மற்ற காரும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இதில் காரில் பயணித்த ஒருவர் காயமடைந்த நிலையில் மூங்கிலாறு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
சிறுத்தைகளின் நடமாட்டம் காரணமாக தேயிலை மலைகளில் கொழுந்து பறிக்கும் தோட்ட தொழிலாளர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
மேலும் தங்களது வீடுகளில் செல்லப்பிராணிகளாக வைத்திருக்கும் நாய்களை சிறுத்தைகள் வேட்டையாடும் சம்பவம் தற்போது அதிகரித்துள்ளதாகவும் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கினிகத்தேனை பகுதியிலுள்ள வீடொன்றில் உறங்கிக் கொண்டிருந்த இரண்டு நாய்களில் ஒன்றை சிறுத்தை இழுத்து செல்வது அந்த வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. சிறுத்தைகளின் நடமாட்டம் தோட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகரித்துள்ளதன் காரணமாக அச்சம் ஏற்பட்டுள்ளதோடு நாய்களை வேட்டையாடும் சம்பவம் அதிகரித்து காணப்படுகின்றது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஐரோப்பிய ஓய்வு நேர விமான நிறுவனமான ஸ்மார்ட் விங்ஸ் டிசம்பர் மாதம் முதல் போலந்தின் வார்சாவிலிருந்து ஓமானின் மஸ்கட் வழியாக கொழும்புக்கு வாராந்திர விமானங்களை ஆரம்பிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊடக அறிக்கைகளின்படி மஸ்கட் கொழும்பு மஸ்கட் பிரிவில் பயணிகளை ஏற்றிச் செல்ல விமான நிறுவனம் அனுமதிக்கப்படும். இந்த சேவை Boeing seven three seven Max விமானங்களை பயன்படுத்தி இயக்கப்படும். அட்டவணையின்படி விமானம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஐந்து முப்பது மணிக்கு வார்ஷாவிலிருந்து புறப்பட்டு இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடையும். மஸ்கட் மற்றும் வார்ஷாவிற்கு திரும்பும் விமானம் கொழும்பிலிருந்து இரவு ஒன்பது ஐம்பத்து ஐந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஐந்து நாற்பது மணிக்கு போலந்து தலைநகரை அடைந்துவிடும்.
மலையக பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தடைப்பட்டிருந்த போக்குவரத்து தற்போது இயல்பு நிலைக்கு தள்ளியுள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நோர்டன் பிரிட்ஜ் மஸ்கெலிய மற்றும் லக்ஷபான பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து விழுந்து பாதிக்கப்பட்டிருந்த பிரதான போக்குவரத்து தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. நேற்று மாலை நோர்டன் பிரிட்ஜ் பெட்ரோல் நிரப்பும் நிலையத்திற்கு அருகில் மண்மேடு சரிந்தது. பின்னர் லக்ஷபான ராணுவ முகாம், நோர்டன் பிரிட்ஜ் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் நோர்வுட் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள் ஆகியோரால் குறித்த மண்மேடு அகற்றப்பட்டது. அதன் பின்னர் வீதியின் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது. தொடர்ந்து பெய்யும் மழை காரணமாக மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதால் மத்திய மலைநாட்டில் உள்ள பிரதான மற்றும் சிறிய வீதிகளில் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்குமாறு நார்டன் பிரிட்ஜ் போலீசார் சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளனர்.
உலகை சுற்றி வந்து இளைய துணை விமானியாக மாறுவதற்கான வரலாற்று முயற்சியில் இறங்கியுள்ள பதினைந்து வயதான பிரிஸ்பேனைச் சேர்ந்த பைரன் வாலர் கொழும்பில் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளார்.
கொழும்பு ரத்மலானை விமான நிலையத்தை வந்தடைந்த அவரை விமான நிலைய அதிகாரிகள் ஊக்கத்துடன் வரவேற்றனர். இந்திய பெருங்கடலில் பதினோரு மணி நேர விமான பயணத்திற்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை பைரன் வாலார் விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிய வருகின்றது. பைரன் நாற்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் ஏழு கண்டங்களிலும் முப்பது நாடுகளை சுற்றி வர சுமார் இரண்டு மாதங்கள் எடுக்கும் ஒரு பயணத்தை மேற்கொள்வதாக தெரிய வருகின்றது.
பதுளையில் உள்ள கைலக்கோடு முதியோர் இல்லத்திற்கு அருகிலுள்ள வயல்வெளியில் இன்று மர்மமான முறையில் கிடந்த சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நான்கு நாட்களின் பின்னர் வயலின் உரிமையாளர் வயலுக்கு சென்றபோது அங்கு கிடந்த சடலத்தை பார்த்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். உயிரிழந்தவர் அறுபத்தி ஐந்து வயதுடையவர் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவ இடத்துக்கு வந்த பதுளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் மிதந்து வந்த நிலையில் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆரியம்பதி பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தி இரண்டு வயதுடைய ஆணொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. அவரது மனைவி சடலத்தை அடையாளம் காட்டியதை தொடர்ந்து பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சடலம் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.